அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு. ஆமாங்க, நம்ம திருக்குறள் இந்த உலகம் பூரா ஸ்ப்ரெட் ஆகணும்ன்ற ஐடியால SKY BLUE MEDIA ஒரு பிரம்மாண்டமான திருக்குறள் விழா நடத்த போறாங்க. எங்க தானே கேக்குறீங்க? Sheikh Rashid Auditorium, May fourth. இந்த விழாக்கு சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரை பார்ட்டிசிபேட் பண்ணலாம். சோ நீங்க பண்ண வேண்டியது இந்த கியூஆர் கோட் ஸ்கேன் பண்ணுங்க, உங்க நேம் பேஸ்ட் பண்ணுங்க. அண்ட் இதே மாதிரி நீங்க ஒரு சோஷியல் மீடியா இன்ஃபுளுசரா இருக்கீங்கன்னா கண்டிப்பா இது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்பர்ச்சுனிட்டி. என்னன்னா திருக்குறள் விழா பத்தி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுங்க as reel, உங்க ஸ்டைல்ல உங்க கான்செப்ட்ல. And best concept and most வியூஸ்ல நீங்க வின் பண்ணலாம். அண்ட் ஸ்டேஜ்ல ஒரு பிக் செலிபிரிட்டி உங்களுக்கு பிரைஸ் பண்ண போறாங்க. சோ இந்த சான்ஸை கண்டிப்பா மிஸ் பண்ணாதீங்க, மறக்காதீங்க. மே ஃபோர்த் உடனே ரீல் கிரியேட் பண்ணுங்க. அண்ட் இந்த ஐடியா கொலாப் அண்ட் டேக் கொடுத்து ஷேர் பண்ணுங்க.